வணக்கம். மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்கள் ஒரு செய்திக்குறிப்பை வெளியிட்டிருக்கிறத நீங்க அத்தனை பேரும் பார்த்திருப்பீங்க. அதுல த ஹிந்து ஆங்கில நாளிதழ் ஆர்டிஐ தகவல்கள் மூலமா சில தரவுகளை பெற்று வெளியிட்டிருக்காங்க. அதுல எம்பிபிஎஸ் பத்தி மட்டும் நம்ம இப்ப பார்ப்போம். அந்த தரவுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி, உள் ஒதுக்கீடு கிடைக்கிறதுக்கு முன்னாடி அருந்ததியர்கள் எம்பிபிஎஸ் படிப்புல எந்த மாதிரி நிலையில இருந்தாங்கிறத உள் ஒதுக்கீடு சில பார்வைகள் அப்படிங்கிற புத்தகத்துல எழுபத்தி அஞ்சாவது பக்கத்துல ஒரு டேட்டா கொடுத்திருக்காங்க. அதுல ரெண்டாயிரத்தி ஒன்னு டு ரெண்டாயிரத்தி எட்டு வரலும் எட்டு வருஷத்துல மொத்தமா நூத்தி இருபத்தி ஏழு பேர் எம்பிபிஎஸ் படிப்பை தேர்வு செஞ்சிருக்காங்க. நம்ம அருந்ததிய சமூக மாணவர்கள் நூத்தி இருபத்தி ஏழு பேரை எட்டு வருஷத்துக்கு டிவைட் பண்ணோம்னா ஆவரேஜா பதினாறு பேர் கிட்டத்தட்ட வர்றாங்க. இப்போ டாக்டர் கலைஞர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உள்ளொதுக்கீடு சட்டத்தை நிறைவேற்றினதுக்கு அப்புறமா வருஷத்துக்கு சராசரியா நூத்தி ஐம்பது பேருக்கு மேல எம்பிபிஎஸ் தேர்வு செஞ்சு படிச்சுட்டு இருக்காங்க நம்ம அருந்ததிய சமூக மக்கள். எட்டு வருஷமும் சேர்த்து நூத்தி இருபத்தி ஏழு பேருங்கிறது எங்க, வருஷத்துக்கு சராசரியா நூத்தி ஐம்பது பேருக்கு மேலங்கிறது எங்க? கலைஞர் கருணாநிதி அவர்கள் அருந்ததியர் சமூகத்துக்கு எப்பேற்பட்ட நன்மையை செஞ்சிருக்காருன்னு இதன் மூலமா தெல்ல தெளிவா நீங்க அறிஞ்சுக்கலாம். ஹிந்து நாளிதழ் ஆர்டிஐ தகவல் மூலமா பெற்ற விவரங்களை இப்ப பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரலும் மொத்தமா முப்பதாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு எம்பிபிஎஸ் சீட்ஸ் இருக்கு. அதுல தொள்ளாயிரத்தி ஒரு அருந்ததியர் மக்கள் எம்பிபிஎஸ் படிப்புகளை தேர்வு செஞ்சிருக்காங்க. இப்போ கலைஞர் அருந்ததியர் சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்காருங்கிறதுல ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டை தான் பார்த்திருக்கோம். அதுல படித்த இளைஞர்களும் வேலையில் இருப்பவர்களும் இயக்கவாதிகளும் அமைப்பான தோழர்களும் என்ன பண்ண வேண்டியது மிச்சம் இருக்குங்கிற விஷயத்தை நம்ம இப்போ பார்ப்போம். ஆறு வருஷத்துல முப்பதாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு பேர் எம்பிபிஎஸ் படிப்பை தேர்வு செய்யறாங்கன்னா அதுல மூணு பர்சன்ட் அருந்ததியர்க்குன்னா தொள்ளாயிரத்தி பதினாலு பேர் அருந்ததியர் எம்பிபிஎஸ் படிப்பை தேர்வு செஞ்சிருக்கணும். ஆனா ஆறு வருஷத்துல மூணு பர்சன்ட் உள்ளொதுக்கீடு மூலமா அருந்ததியர்கள் தேர்வானது என்னமோ தொள்ளாயிரத்தி ஒரு பேர், மீதி பதிமூணு பேர் அருந்ததியர்கள் எம்பிபிஎஸ் படிப்பை தவற விட்டுருக்காங்க. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கு மேல எம்பிபிஎஸ் படிப்பை அருந்ததியர்கள் தவற விடுறத இயக்கவாதிகளும் அமைப்பான தோழர்களும் படித்த இளைஞர்களும் வேலையில் உள்ளவர்களும் கவனத்தில் கொண்டு அதை சரி செய்யறதுக்கு என்ன செய்ய முடியுங்கிற முயற்சிகளை நம்ம இறங்கணும். அட வருஷத்துக்கு ரெண்டு எம்பிபிஎஸ் சீட்டு தானப்பா, இதுல என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஒவ்வொரு சீட்டோட அருமையும் எனக்கு என்னோட அனுபவத்துல நல்லா தெரிஞ்சவங்கிற முறையில சொல்றேன். கலைஞர் கருணாநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கிராமப்புற உள்ளொதுக்கீடு மாணவர்களுக்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீட்டை ஒதுக்கினார். அதுல அரசு கல்லூரியில சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு வாய்ப்பு பெற்றவன் நான். ஒவ்வொரு சீட்டோட மதிப்பு என்னங்கிறத நான் அனுபவபூர்வமா உணர்ந்ததுனால இந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஜியோ சிக்ஸ்டி ஒன் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயங்களை அடுத்த வீடியோல பார்க்கலாம். அது வரையிலும் வருஷத்துக்கு ரெண்டு எம்பிபிஎஸ் சீட்டு குறையறத எப்படி நம்ம தடுக்க முடியும், அதுக்கு என்ன நம்ம செய்யலாங்கிறத பத்தி யோசிப்போம். நன்றி.